ஓம் சாந்தி. பாபா குழந்தைங்களுக்குள்ள நிறைய சமஸ்கார மோதல் வரத்துக்கு மெயினான ஒரு காரணம் என்ன தெரியுமா? நான் கேள்விப்பட்ட வகையிலையும் சில எக்ஸ்பீரியன்சஸ் பாபா கொடுத்துருக்காரு. கூட்டி கழித்து பார்க்கும்போது அகங்காரம். ஸோ இந்த அகங்காரம் அப்படிங்கிற அந்த மாயையினால தான் பாபா குழந்தைங்களுக்குள்ள இவ்வளோ பிரச்சனையுமே, சரிங்களா? மெயினாக சேவையில், சில பேர் யோகாவில், சில பேர் பதவியில், சில பேர் வந்து எப்படின்னா வீட்டிலேருந்து போகக்கூடிய பாபா குழந்தைங்க வந்து லௌகீகமாக கம்பேர் பண்ணுவாங்க. இவங்கக்கிட்ட இது இருக்குது, என்கிட்ட இது இல்லை, இவங்கக்கிட்ட இது இருக்குது, என்கிட்ட இது இல்லை. அப்போ ரெண்டு பேரும் பார்க்கும்போது கிளாஷ் ஆகும். ஒரு சில பேர் எப்படின்னா மற்றவங்கள பற்றி புரளி பேசுகிறது, ஒருத்தரை பற்றி இன்னொருத்தவங்க கிட்ட புரளி பேசுகிறது. ஒரு சில பேர் எப்படின்னா இன்னொருத்தவங்கள பற்றி இவங்க கிட்ட சொல்லும் போது அதை கிட்ட சந்தோஷமாகிறது. சில பேர் எப்படின்னா உள்ளே ஒன்று வச்சுட்டு வெளியே ஒன்று பேசுகிறது. அது பிகேஸால் ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். பாபா குழந்தைங்க வந்து சோல் கான்ஷியஸில் இருக்கும்போது யார் உண்மையானவங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ரெண்டு பழமொழி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஒன்று என்ன தெரியுமா? ஒன்று, வாயால் திட்டுறவங்களை கூட நம்பிடலாம், அமைதியாக இருக்கவங்கள சிரித்து பேசுகிறவங்கள மட்டும் நம்பவே கூடாது அப்படின்வாங்க. அது உண்மைதான். ஏன்னா இப்போ நமக்கு ஒரு கோபம் வருதுன்னா ஒரு சில பேர் அதை வெளிப்படுத்திடுவாங்க. அந்த செகண்டு அதை வெளிப்படுத்திட்டாங்க. இப்போ ஏ சோல் வந்து பி சோலை திட்டுது அப்படின்னா அந்த ஏ சோல் அந்த செகண்டே அதை வெளிப்படுத்தி திட்டி முடிச்சு அதை மறந்துடுவாங்க. ஆனால் பி சோல் எப்படின்னா சிரித்து பேசும். ஆனால் சிரித்து பேசிட்டு உள்ளே அந்த விஷத்தை வச்சுட்டே இருப்பாங்க. அவங்க வாழ்நாள் ஃபுல்லாக மறக்கவே மாட்டாங்க. இதுதான் சைலண்ட் கில்லர் அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் நான் ஏன் இவ்வளோ டீட்டெயிலாக சொல்கிறேன் அப்படின்னா, ஸோ இந்த மாதிரி ரீசன்ஸ் நிறையா போயிட்டுருக்கும் பாபா குழந்தைங்களுக்குள்ள. ஒரு சில பேர் ஏன் யூடியூப் சேனல் தான் பெருசு, உங்களுதெல்லாம் பெருசு இல்லை. சில பேர் நான் தான் கெத்து, பாபா சென்டரில் போய் இவ்வளோ நேரம் யோகா பண்ணுறேன், யாருமே அங்கே யோகா பண்ணல, நான் தான்ப்பா ரெண்டு மணி நேரம் யோகா பண்ணேன், மூணு மணி நேரம் யோகா பண்ணேன், இதில் ஒரு கெத்து, மற்றவங்கள தாழ்வாக நினைக்கிறது. பாபா என்ன சொல்கிறாருன்னா, யாரையும் உயர்ந்தவங்களாகவும் நினைக்க வேண்டாம், யாரையும் தாழ்வாகவும் நினைக்க வேண்டாம் அப்படின்னு பாபா சொல்வார். ஸோ யோகத்தில் போட்டி போடுறது, சிவன் கிட்ட நீ போறியா நான் போறியான்னு போட்டி போடுறது, சேவையில் போட்டி போடுறது, லௌகீக பாபா குழந்தைங்க யூடியூப் சேனலில் போட்டி போடுறது இல்லையா? ஸோ இந்த மாதிரி நிறைய சமஸ்கார மோதல் எக்ஸ்பீரியன்ஸ் மூலியமாகவும் சொல்கிறேன், காதில் கேட்டும் சொல்கிறேன், நான் கண்ணால் பார்த்ததை தான் சொல்கிறேன், சரிங்களா? ஸோ இந்த விஷயங்களை நம்ம எப்படிப்பா ஓவர் கம் பண்ணுறது? இங்கே பாருங்கள், மாயை வந்து எல்லா பாபா குழந்தைங்களுக்கும் வரும், இன்க்ளூடிங் மீ, இன்க்ளூடிங் பிரம்ம பாபா கேட்டுட்ருக்கு நீங்களும் தான். இதில் வந்து நானும் நீங்களோ பிரம்ம பாபாவோ தப்பிக்க முடியாது, யாராலையுமே தப்பிக்க முடியாது. பிரம்ம பாபா வந்து ஜெயிச்சிட்டாருப்பா, சரிங்களா? ஸோ தாதிங்களும் ஜெயிச்சிட்டாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கான்செப்ட் வந்து என்ன அப்படின்னா இது வந்து மாயை, ஓகேங்களா? ஸோ ரெண்டு மாயை அதிகமாக வரும். ஒன்று காமம், ஒன்று அகங்காரம். அகங்காரம்ங்கிறது இப்போ நான் சொன்னது. காமம் வந்து கண்ணுக்கு தெரியாது, ஆனால் அவன் தான் எதிரி. அகங்காரம் தான் ஃபஸ்ட்டு நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க, காமம் தான் ஃபஸ்ட்டு இல்லையா? ஸோ காமம், கோபம், அகங்காரம், காமத்தோட ஒய்ஃப்னு கூட வச்சுக்கலாம். கோபம், அகங்காரம் ரெண்டு பொண்டாட்டின்னு சொல்லுவாங்களே ஒருத்தவங்களுக்கு, அந்த மாதிரி. ஸோ நீங்கள் காமத்தை ஜெயிக்கல அப்படின்னா உங்களுக்குள்ள அகங்காரமாக இருக்கும். யாரெல்லாம் அகங்காரமாக இருப்பாங்க? நம்ம கிட்ட எதுவுமே இல்லை, நான் ரொம்ப லோவாக ஃபீல் பண்ணுறேன், நான் திருப்தியாகவே இல்லை அப்படிங்கிறவங்க தான் அகங்காரத்துக்கு போவாங்க. சில பேர்கிட்ட எல்லாமே இருக்கும், ஆனால் அவங்க அகங்காரமாக இருக்க மாட்டாங்க. ரொம்ப சிரித்த முகமாக, சிரித்த முகத்துடன் இருப்பார்கள். அதாவது சில பேர் எப்படி தெரியுமா சிரிப்பாங்க, மற்றவங்க என்னை பார்க்கணும், நானும் பாபா குழந்தைங்கிற அந்த ஒரு டோனில் சிரிப்பாங்க. ட்ரெஸ்ஸிங் கோட்லாம் மற்றவங்கள நம்ம இம்ப்ரெஸ் பண்ணணுங்கிறதுக்காக போடுவாங்க. அப்படிலாம் பண்ணக்கூடாது. உண்மையான உள்ளத்துடன் சிரி சிரிப்பூட்டும் அழகாக இருக்கணும். உனக்கு பிடிச்சிருந்தா பாபாவோட ஸ்ரீமத்துக்கு உட்படி ட்ரெஸ் பண்ணு, இல்லைனா எப்போ உனக்கு தோணுதோ அப்போ ட்ரெஸ் பண்ணு. மற்றவங்களை இம்ப்ரெஸ் பண்ணி நம்ம என்ன பண்ண போகிறோம், கரெக்டாக? ஸோ இந்த மாதிரிலாம் பண்ணும்போது நம்மளே ஒரு பொய்யான வலைக்குள்ளே மாட்டிகிட்டு இருக்கோம் அப்படின்னு அர்த்தம். ஸோ எந்த ஒரு விஷயமே நீங்கள் பிடிச்சா பண்ணுங்க. இப்போ உங்களை ஒயிட் சாரி கட்ட சொன்னால் பாபா வீட்டில் பிடிச்சா பண்ணுங்க. அதுக்குன்னு வந்து எப்படி சொல்கிறது, சுடிதாருக்கு ஷால் போடாமல் போங்கன்னு நான் சொல்லலை. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி போங்க. நான் சொல்கிறது ஒயிட் ட்ரெஸ் தான், மற்றபடி நீட்டாக தான் பாபா வீட்டில் ட்ரெஸ் பண்ணணும். ஸோ இந்த அகங்காரத்தை நம்ம எப்படிப்பா வெல்றது? நான் என்ன சொல்கிறேன்னா, ஃபஸ்ட்டு நமக்குள்ளே இருக்கிற காமத்தை வென்றால் மட்டுமே, யார் காமத்தை நல்லா வென்றுட்டாங்களோ அவங்க அகங்காரத்துக்கு போகவே மாட்டாங்க. அகங்காரம் மாயா எல்லாருக்குமே பாபா தூண்டி விடுவார். உங்களுக்கு அவமானம் நடக்கும், உங்ககிட்ட நல்லா பேசிகிட்டு இருப்பாங்க, திடீர்னு பார்த்தா உங்ககிட்ட பேசவே மாட்டாங்க. அவங்க உங்களை ஹர்ட் பண்ணுவாங்க, நீங்கள் அவங்கள அவாய்ட் பண்ணுவீங்க, அவங்க உங்களை அவாய்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி அவங்க சொல்கிறது உங்களுக்கு ஹர்ட்டிங்காக இருக்கும், சீனியர் சொல்கிறது ஹர்ட்டிங்காக இருக்கும், நீங்களே உங்களை ரொம்ப லோவாக ஃபீல் பண்ணுவீங்க, மற்றவங்களோட கம்பேர் பண்ணுவீங்க, பணத்தோட, அழகோட, அப்புறம் டெய்லி அவங்க மட்டும் என்ன இவ்வளோ நேரம் யோகா பண்ண, இதெல்லாம் எல்லா கம்பேரிஷன்ஸ் மாயை கொண்டுட்டு தான் வரும். நான் இல்லைன்னா சொல்லலை, சரிங்களா? எல்லா விஷயமும் நடக்க தான்ப்பா செய்யும். யாருமே இங்கே வந்து உயர்ந்தவங்க கிடையாது, தாழ்ந்தவங்களும் கிடையாது, சரிங்களா? ஒருத்தவங்க நீங்கள் வெளியிலேருந்து பார்க்குறதுக்கு அவங்க ஒரு மணி நேரம் தான் யோகா பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் யாருக்கு தெரியும், அவங்க அமிர்த வேலை யோகா த்ரீ டு ஃபைவ் பண்ணலாம், ஈவினிங் யோகா பண்ணலாம், சரிங்களா? ஒரு சில பேர் யோகாவே பண்ணலைன்னு வாங்க, சொல்ல முடியாது, தனிப்பட்ட விஷயம். நீங்கள் நாலு மணி நேரம் பாபா சென்டரில் உட்காந்து யோகா பண்ணுறனால நூற்றி எட்டு போக போகிறதில்ல, அவங்க ஒரு மணி நேரம் பண்ணுறதுனால அவங்க நூற்றி எட்டு போகாமல் இருக்க போகிறதும் கிடையாது. நான் கூட புரியுதா? நாலு மணி நேரம் பண்ணுறவங்க தான் நூற்றி எட்டு போகணுன்னு ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாது, ஒரு மணி நேரம் பண்ணுறவங்க நூற்றி எட்டு போக முடியாதுன்னு ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாது. இங்கே என்ன விஷயம்னா, நம்ம அரை மணி நேரம் யோகா பண்ணாலும் அதீந்திரிய சுகத்தில் இருக்கணும், அதுதான் விஷயம். இந்த விஷயம் யாருக்கா தெரியுமா? நம்ம மற்றவங்கள பார்த்து கேலி பண்ணுறது, இவங்கெல்லாம் பாரு யோகாவே பண்ணலன்னு கிண்டல் பண்ணி நம்மளே நம்ம பெருமை பண்ணிக்கிறோம் இல்லையா? அப்புறம் ஒரு சில விஷயங்கள் நம்மளுக்கு வாழ்க்கையில் பாபா அற்புதம் செஞ்சுட்டார் அப்படின்னா அதை வச்சு மற்றவங்களை கம்பேர் பண்ணி பெருமை பண்ணுறது, பாரு பாபா எனக்கு மட்டும்தான் பண்ணார், உங்களுக்கெல்லாம் பண்ணலை அப்படின்னு உள்ளுக்குள்ளேயே அந்த போதையில் இருக்குது. இதுக்கு பேர் தான் சுத்தமான அகங்காரமா? இதுக்கு பேர் அகங்காரம். சுத்தமான அகங்காரங்கிறது வேறு, சரிங்களா? காமம் யாருக்கு அதிகமாக இருக்கோ அவங்களுக்கு தான் அகங்காரம் இருக்கும். அவங்க அந்த அகங்காரத்தை சிரிச்ச முகத்தோட நச்சுன்னு குத்துவாங்க அவங்களுக்கு பிடிக்காத பிகேஸ் கிட்ட. சில பேர் வந்து கோபம் அப்படிங்கிற அந்த முள்ளை வச்சு குத்துவாங்க. இப்போது எதுக்கு இந்த மாதிரி பிரச்சனையில் போய் நம்ம மாட்டணும் இல்லையா? ஏன் இப்போது உங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்துச்சு, அந்த குழந்தை ஐஏஎஸ் ஆனால் நீங்கள் சந்தோஷம் தானே படுவீங்க. அது என்னுடைய குழந்தைன்ற நம்பிக்கை உங்களுக்கு இருக்குது. அந்த மாதிரி தான் ஒவ்வொரு பாபா குழந்தையும் நம்மளோட செல்லமான குழந்தைங்க, நம்ம அக்கா தங்கச்சி, நம்ம அம்மா அப்பா சத்தியுகத்தில் நம்ம அம்மா அப்பாவையும் நம்ம ஹஸ்பண்டு மனைவி நம்ம குழந்தைங்களை பற்றி ஏன்பா பொறாமப்படணும், ஏன் போட்டி போடணும்? இல்லை சத்தியுகத்தை நினைங்க நினைங்கன்னு பாபா சொல்கிறாரு. சத்தியுகத்தில் யாருப்பா வரப்போகிறா? நம்ம கூட இருக்கிற ஆத்மாக்கள் தானே வரப்போகிறோம். சரி, பிரஜையா கூட வரட்டுமே, உங்கள் வீட்டில் பிரஜையாக வரக்கூடிய ஆத்மாவாக கூட இருக்கட்டும், ஏன் பொறாமை, ஏன் போட்டி சொல்லுங்க பார்க்கலாம். நம்ம வெளிப்புற சீனை வச்சு வெளிப்புற விஷயங்களை வச்சு பாபா இதயத்தில் இடம் பிடிப்போங்கிறது நடக்கவே நடக்காது. ஈஸ்வரன் கிட்ட நடக்காது. நீங்கள் ஒருத்தவங்களை திட்டுறீங்க, நீங்கள் ஒருத்தவங்களை அவாய்ட் பண்ணுறீங்க, ஒருத்தவங்களுக்கு முன்னாடி சீன் போடுறீங்க, ஒருத்தவங்க கிட்ட ஓவராக ஆட்டிடியூட் காமிக்கிறீங்கன்னா சிவன் அந்த இடத்துல வரமாட்டார், சரிங்களா? யார் எப்படி இருந்தாலும் நான் பணிவாக தான் இருப்பேன். நான் தப்பே பண்ணாலும் சரி பாபா கிட்ட சாரி கேட்கணும், முடிஞ்ச அந்த ஆத்மாட்ட சாரி கேட்டுருங்க, அவ்வளோதான். ஸோ இந்த மாதிரி நற்குணங்கள் அப்படிங்கிற அந்த பண்பை நீங்கள் வளர்த்துக்கிட்டீங்கன்னா மட்டும்தான் சந்தோஷமாக இருப்பீங்க, சரிங்களா? உங்களை யாராவது திட்டுட்டுமே, உங்களை யாராவது திட்டுட்டோம், அவங்க உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டாங்க அப்படின்னா மன்னிச்சிருங்க. இல்லை நீங்கள் யாராவது திட்டிட்டீங்க அப்படின்னா அவங்கள கிட்ட போய் சாரி கேளுங்க. ரெண்டாவது விஷயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆட்டிடியூட் யாருக்கிட்டையும் காமிக்க வேண்டாம். நம்ம வீட்டு குழந்தைங்க கிட்ட எதுக்கு ஆட்டிடியூட் காமிக்கணும்? ஏன் குழந்தைக்கு முன்னாடி நான் சீன் போட்டால் அது நல்லா இருக்குமா சொல்லுங்க பார்க்கலாம். ஆட்டிடியூட் காமிக்க வேண்டாம். மூணாவது விஷயம், உங்ககிட்ட எல்லாமே பகவான் கொடுத்துருக்காரு, உங்களுக்கு எவ்வளோ நல்லது பண்ணியிருக்காரோ அதை வந்து சேர்னிங் பண்ணுங்க, சரிங்களா? இல்லை சிஸ்டர் என்னால் அதை சேர்னிங் பண்ண முடியல, அவங்கள தான் எனக்கு பார்க்க தோணுது அப்படின்னா அவங்க ஏதோ ஒரு ஜென்மத்தில் உங்களுக்கு பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த ஆத்மாவை மனசார மன்னிச்சிருங்க. மனசார மன்னிச்சு அவங்கக்கிட்ட இருக்கிற நல்ல நல்ல விசேஷத்தா குணங்களை சேர்னிங் பண்ணி அவங்களையும் அன்பாக ட்ரீட் பண்ணுங்க. அந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் அப்படிங்கிற அந்த சுப பாவனை வைங்க. எல்லார் கூடயும் அன்பாக பழகுங்க. பாபா வந்து யாரு கூடயும் பழக வேண்டான்னு சொல்லலை, சரிங்களா? நம்ம ஆட்டிடியூடாக அகங்காரமாக திமிராக இருந்தால் நமக்கு இங்கே யோகா கட் ஆகிடும். வெளிப்புறத்தில் நம்ம சீன் போடலாம். ஆனால் பாபா குழந்தைங்க பணிவாக அன்பாக தூய்மையாக இருக்கும் பொழுது பாபாவோட இதயத்தில் இடம் பிடிக்கலாம். யோகா நல்லா வரும், அதீந்திரிய சுகம் கிடைக்கும், வீணான எண்ணங்கள் வராது. ஸோ வெளிப்புற விஷயங்களை வச்சு நம்ம முடிவு பண்ணக்கூடாது யார் பக்காவான ஆத்மான்னு. இங்கே போட்டியே மாயாவுக்கும் நமக்கும் தான் ஒழிஞ்சி இந்த இந்த பக்கத்து வீட்டு அக்காவோட பிகே, இந்த இந்த நாத்தனார் பிகே ஒன்று இருக்குது, இவங்க கூட என் போட்டி கிடையாது அப்படி தானே நினைக்கிறோம். இல்லை அவங்க ஒரு வேளை நல்லா யோகா பண்ணால் உங்கள் வாரிசாக வருவாங்க, நீங்களும் நல்லா யோகா பண்ணுங்கள், என்ன பிரச்சனை?
அங்கே பிகேஸ் வந்து ஒரே வீட்டில் இப்போது பிரம்ம பாபாவுக்கு ரெண்டு குழந்தைங்க பிறக்குதுன்னா நீங்கள் யார் இப்போ போட்டியாளராக நினைக்கிறீங்களோ அவங்களும் என் கூட தான் வந்து பிறக்க போகிறா. அப்போ எனக்கு கிடைக்கிற பிராப்தி அவங்களுக்கும் கிடைச்சே தீரும். கரெக்டாக? அப்போ நான் அவங்கள வந்து பொறாமையோ போட்டியோ யோகத்தில் பண்ணக்கூடாது. சரிங்களா? ஸோ அந்த மாதிரி உங்கள் வீட்டு குழந்தையா நினைங்க. அவங்க எவ்வளோ தப்பு பண்ணாலும் ஒரு தாய் வந்து குழந்தைய வந்து ஏற்றுப்பா. இந்த மாதிரி பாபா குழந்தைங்க எவ்வளோ தப்பு பண்ணட்டுமே, உன் கண்ணு முன்னாடி அக்கிரமமே நடக்கட்டுமே, அதை மனசார ஏற்றுக்கிட்டு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். பாபா கிட்ட லெட்டர் எழுதுங்க, பாபா கிட்ட சொல்லுங்கள், ஹோப்போனோ மெடிடேஷன் பண்ணுங்க. எந்த குழந்தை மேலே உங்களுக்கு பொறாமை வருதோ, இல்லை ஒரு சில பேருக்கு வந்து டபுள் ஃபாரினரை பார்த்து பொறாமை வரும், ஒரு சில பேர் உங்களை பார்த்து பொறாமப்படுவாங்க. ஸோ எல்லாமே நடக்கும். பொறாமை உங்கள் மேலே படுறவங்களும் நீங்கள் ஒருத்தவங்க டபுள் ஃபாரின் இந்த மாதிரி பொறாமை நீங்கள் படுற ரெண்டுமே ஒரே ஆத்மாக்கள் கேட்டகரியில் தான் வரும். ரெண்டு பேருமே உங்ககிட்ட பல ஜென்மமாக நெருக்கத்தில் தான் இருந்தாங்க. இந்த மாயாவால் தான் பிரிஞ்சிட்டீங்க. அப்போது ஒரு அஞ்சு நிமிஷம் மனசார அந்த குழந்தைய சூக்ஷ்மதனை கூட்டிகிட்டு போய் பாவ மன்னிப்பு கேளுங்க. அடுத்த ஒரு அஞ்சு நிமிஷம் மனசார அந்த குழந்தைக்கு அன்பின் சக்தி கொடுங்க. போட்டி ஓ எங்கே போச்சுன்னு தெரியாது, அந்த பொறாமை எங்கே போச்சு, அந்த குழந்தைக்கு உங்களுக்கு ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிடும். நீங்கள் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிடுவீங்க. ஸோ இதை தான் பாபா சொல்லித்தராரு. அது உங்கள் சீனியராக இருக்கலாம், இல்லை உங்கள் ஜூனியராக. சில பேர் வந்து ஜூனியர் கிட்ட மரியாதை கிடைக்கலன்னு ஃபீல் பண்ணுவாங்க. இல்லை உங்கள் பக்கத்து வீட்டு பிகேவாக இருக்கலாம், ஒரே ஒரு பிகே, இல்லை வெளிநாட்டு யாராக இருந்தாலும் சரி, அவங்க சந்தோஷமாக இருக்கிறத பார்த்து உங்களால் தாங்கிக்க முடியல. ஒப்போனோ மெடிடேஷன் தான். சரிங்களா? நீங்கள் ஒருத்தவங்களை பார்த்து கிண்டல் பண்ணுறீங்க, ஹோப்போனோ மெடிடேஷன் தான். நீ ஒருத்தவங்களை பார்த்து உயர்ந்தவங்களும் பெருமையாக நினைக்க வேண்டாம் பாபான்னு சொல்லியிருக்காரு. நீ ஒருத்தவங்களை தாழ்வாகவும் நினைக்க வேண்டாம் குழந்தை. எதுக்கு இது ரெண்டு நினைச்சாலும் மாயாதான். அவங்களும் அன்பானவங்க, அவங்களும் பாபாவோட செல்லமான குழந்தைங்க. எல்லாருமே பாபா கிட்ட போகிறதுக்கு உரிமை இருக்குது. பகவான் வந்து கடவுள். சரிங்களா? என்னுடைய பாபானா எனக்கு மட்டும்தான் சொந்தம், அது உங்களோட இதயத்துக்கு தான். அவர் வந்து கடவுள். நூற்றி எட்டு பேருக்குமே அவர் ஒரே மாதிரியான அன்பு தான் காமிப்பார், வேறு வழி கிடையாது. இதை நீங்கள் ஏற்றுக்கிட்டு தான் வந்து கஷ்டப்பட தேவையில்லை. நூற்றி எட்டு பேர் தானேப்பா, ஒம்பது லட்சத்தில் நூற்றி எட்டு பேர் தானே. அந்த நூற்றி எட்டு பேரில் ஒருத்தவங்க ஒருத்தவங்களுக்கு சலிச்சவங்க கிடையாது. அது யாருன்னு யாருக்கும் தெரியாது. சரிங்களா? நீங்கள் ஒருத்தவங்களோட நீங்கள் போட்டி போட்டுட்டு இருப்பீங்க. அங்கே சரி நூற்றி எட்டு நீங்கள் ரெண்டு பேர் வச்சுக்கலாம், அங்கே நூறு நூற்றி ஆறு பேர் ஓடிட்டுருப்பான். ஸோ அதனால் யாரையும் பார்த்து ரொம்ப மோசமாக நினைக்காதீங்க. யார் மிக நானே அந்த தவறை பண்ணியிருக்கேன் ஆக்சுவலாக. ஒரு சில பேர் ரொம்ப மோசமாக நடந்துப்பாங்க பாபா குழந்தைங்க. இந்த ஃபேஸ்புக்கில் நான் பார்த்தேன், இந்த நார்த் இந்தியாவில் ஸ்டே வ்ளாகை போடுறது, ஸ்டேட்டஸ் போடுறது, கேக்கு, இதெல்லாம் வந்து அந்நியானிகள் மாதிரி இருக்கும். பட் அவங்கள பார்த்து நம்ம முடிவு பண்ண வேணாம், நம்ம ஜட்ஜும் பண்ண வேண்டாம். யார் எப்படி இருந்தால் நமக்கு என்ன, மற்றவங்கள பார்த்து நீ சுப பாவனை வை, இல்லைன்னா அமைதியாக இரு. மற்றவங்கள பார்த்து கிண்டல் பண்ணால் உனக்கும் அது நிலைமை ஏற்படும். உன்னை பார்த்து நாலு பேர் கிண்டல் பண்ணுவாங்க, உன்னை பார்த்தும் நாலு பேர் பொருளை பேசுவாங்க. இது நடந்தே தீரும். பாபா கி பாபா வீட்லேயே உங்களுக்கு நடக்கும்.
ஓ வாய் மற்றவங்கள பார்த்து கேலி பண்ணும்போது உன்னை கேலி பண்ணுறதுக்கு கர்ம கணக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? யார் என்ன தப்பு செஞ்சாலும் நீங்களும் பாவின்னு தான் ஃபஸ்ட்டு உணரணும், சரிங்களா? நானும் பாவி தான், பேசக்கூடிய நானும், நம்ம எல்லாருமே பாவி தான். எல்லார்கிட்டையும் பலவீனம் இருக்குது. யாருமே வந்து இங்கே உயர்ந்தவங்க தாழ்ந்தவங்க கிடையாது, எல்லாருமே முயற்சியாளர்கள். நானே இந்த மாதிரி ஒரு லேடி டான்ஸ் ஆடி யூடியூப்பில் ஹிந்தியில் பாபா குழந்தைய விலாகை போடும்போது நம்ம கஷ்டமாக இருக்குது. இப்போ நம்ம அவங்களுக்கு சாபம் கொடுக்குற மாதிரி ஆயிடுதில்லை, இவங்கெல்லாம் எங்கே நூற்றிட்டு வருவாங்கன்னு கிடையாது. அவங்களுக்கு அடி கிடச்சி திருந்தி முயற்சி பண்ணி வரலாம். நான் யாரை ஜட்ஜ் பண்ண? ஒரு சில பேர் அகங்காரத்தில் ஆடுவாங்க, கிடையாது. அவங்களுக்கு பாபா அடி கொடுத்து அவங்க கூட வரலாம். நான் யாரை ஜட்ஜ் பண்ண? எனக்கு அந்த ரைட்ஸ் பாபா எங்கே கொடுத்தாரு? அப்போ நீ ஒருத்தவங்களை பார்த்து இந்த மாதிரி பண்ணால் உனக்கும் இது நடக்கும் அப்படிங்கிறத நம்ம மறந்துடுறோம். நம்ம யாரையும் ஜட்ஜ் பண்ண வேணாம். யார் எப்படின்னா நமக்கு என்ன, நம்ம எதுக்கு மற்றவங்கள பார்த்து தேவையில்லாமல் இவங்க இவ்வளோ சீனியராக இருக்காங்க, இவங்க எவ்வளோ அது வந்து அவங்க காதால் ஒரு வேளை கேட்டாங்க அப்படின்னா அது எவ்வளோ கஷ்டப்படுவாங்க. அது ரிட்டன் நமக்கு அந்த மாதிரி சுச்சுவேஷன் நடக்கும்போது அது நமக்கு எவ்வளோ வலிக்கும். இங்கே என்ன பிரச்சனை, எல்லாரும் அன்பானவங்க அப்படின்னு நினைங்க. இல்லை முடியல, ஒரு சில பேரை பார்த்தா தான் அந்த மாதிரி வரும் இல்லை, கரெக்டாக? ம் இப்போ நம்ம சொல்லுவோம் இல்லையா, எங்கள் எங்கள் இதில் ஒரு கீதா பாடசாலையிலேருந்து இன்னொரு கீதா பாடசாலை பிரதர் எனக்கும் அவங்களுக்கும் ஆகாது, சேவையில் இவங்க என்னை திட்டுறாங்க. இல்லை சில பேர் வீட்டில் இருந்துட்டே இவங்களுக்கே இங்கே பாருங்கள், யாரை பார்த்தும் நீங்களும் பொறாமப்பட வேணாம். நீங்கள் பொறாமப்படுற மாதிரி மற்றவங்கள தெரிஞ்சிடும். உங்களை பார்த்து யாரை போட்டி நினைக்கிறாங்களோ அவங்க நம்மளை பார்த்து இப்படி நினைக்கிறாங்க, நம்மக்கிட்ட ஓவராக ஆட்டிடியூட் காமிக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சிடும். இங்கே பாருங்கள், ரெண்டே சொல்யூஷன் தான், ஹோப்போனோ மெடிடேஷன், சரிங்களாப்பா? ஒன்றும் கிடையாது. அந்த ஆத்மாவை சூக்ஷ்ம கூட்டிகிட்டு போய் பாவ மன்னிப்பு அஞ்சு நிமிஷம் கேளுங்க, அன்பின் சக்தி கொடுங்க. யாருக்கு நீங்கள் ஒருத்தவங்களை பார்த்து உயர்வாக நினச்சி உங்களை தாழ்வாக நெ அந்த ஆத்மாவையும் கூட்டிகிட்டு போங்க. உங்களை பார்த்து ஒரு ஆத்மா தாழ்வாக நினைக்கிறதில்ல, அவங்களையும் கூட்டிகிட்டு போங்க. ஸோ ரெண்டு பேரையும் கூட்டிகிட்டு போங்க, சரிங்களா? இல்லை உங்களை பார்த்து உயர்வாக நினச்சா அந்த ஆத்மா அதை தாழ்வாக நினச்சாலும் அந்த ஆத்மாவையும் கூட்டிகிட்டு போங்க. கண்டிப்பாக வைப்ரேஷன் மூலியமாக தெரிஞ்சிடும் யார் யார் நம்மளை எப்படி எப்படி நினைக்கிறாங்க. ரெண்டுமே ஆபத்து தான், சரிங்களா? யார் வந்து உங்களை நினைக்கிறாங்களோ, உங்களை ஹர்ட் பண்ணுறாங்களோ, ஹோப்போனோ மெடிடேஷன் பண்ணுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அதை சொல்கிறேன். மனசார மன்னிப்பு கேட்டு அந்த குழந்தைங்களை மன்னிச்சிடுங்க. நீங்கள் மன்னிக்காத வரைக்கும் துரோகிகளாக மற்றவங்கள பார்த்தீங்கன்னா யோகா வராது. மனசார நீங்கள் மன்னிப்பு கேட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு யோகா நல்லா வரும். இங்கே பாருங்கப்பா, எல்லாரும் நம்ம நம்ம வீட்டு ஆத்மாக்கள், நம்ம குழந்தைகள் தான். நம்ம எல்லாரையும் அன்பாக நேசிக்கலாம். ஆனால் கண்டிப்பாக பாபா டெஸ்ட்டு வைப்பார், இதில் எந்த சந்தேகமும் கிடையாது, சரிங்களா? ஸோ எல்லாருமே நல்லவங்க தான், எல்லாருமே அன்பானவங்க தான், எல்லாருமே எனக்கு பிரியமானவங்க தான். அவங்க சக்ஸஸ் ஆனால் அதில் நான் தான் சந்தோஷப்படுவேன். எப்படி சிஸ்டர் சிவானியோட வீடியோ ரெண்டு பேர் பாபா குழந்தைங்க, ஒருத்தவங்க என்கிட்ட என்ன சொன்னாங்கன்னா, என்ன இது பெரிய பத்மஸ்ரீ அவார்டு வாங்கினாங்க என்ன அப்படி அப்படின்னு. ஆனால் ஒருத்தர் சொன்னாங்க, எனக்கு இதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா, நம்ம வீட்டில் ஒரு குடும்பத்தில் ஒரு பாபா குழந்தை வாங்கினா அது சந்தோஷம். ஏன்னா ஏன் சந்தோஷப்படலை அப்படின்னா, அந்த ஆத்மா வந்து திருப்தியாக இல்லை, அந்த ஆத்மா வந்து நிராகரி நிராகரிப்பு, என்னை வந்து பாபா வந்து நிராகரிப்பு, எனக்கு பாபா எதுவுமே தரல அப்படிங்கிற அந்த யோகா வரல, அந்த நிராகரிப்பு, அந்த சாட்டிஸ்ஃபிகேஷன், திருப்தி இல்லை, லோவாக ஃபீல் பண்ணுறான். ஸ்ரீமத் படி நடந்தால் ஹை ஃப்ரீக்குவன்சியில் இருப்போம். அந்த திருப்தி, அந்த மகிழ்ச்சி மற்றவர்களை பார்த்து பொறாமைப்படாது, மற்றவர்களை தாழ்வாக நினைக்காது, மாறாக அவர்களையும் உயர்வாக நினைக்கக்கூடிய அளவுக்கு பேர் தான்ப்பா ஹை ஃப்ரீக்குவன்சி. அகங்காரத்தில் உக்காந்துண்டு எல்லாரையும் பழிச்சிண்டு நான் தான் பெரிய ஆளுன்னு நினச்சா உனக்கு அங்கே யோகா வராதுடி செல்லம், அங்கே அதீந்திரிய சுகம் கிடைக்காது. இதுக்கு பேர் ஹை ஃப்ரீக்குவன்சி கிடையாது குழந்தைகளே. பிரம்மா பாபா மாதிரி மம்மாவை முன்னாடி மம்மா யோகா பண்ணாங்க. பிரம்மா பாபா கூட ரெண்டு மணிக்கு எந்திரிச்சிருப்பாங்களான்னு தெரியாது. ஃபஸ்ட்டு மம்மா தான் எந்திரிச்சாங்க. பிரம்மா பாபா தாய் மாமாவை பார்த்து பொறாமப்படலை, சந்தோஷப்பட்டார். அந்த மாதிரி ஒருத்தவங்க சந்தோஷமாக நல்வழியில் நடக்கிறாங்கன்னா சந்தோஷப்படு குழந்தாய். ஏன்னா நீ ஹை ஃப்ரீக்குவன்சியில் ஸ்ரீமத் படி நடக்கும்போது அதுக்கு பேர் தான் ஹை ஃப்ரீக்குவன்சி. மற்றவர்களை மரியாதையாக, அன்பாக, தாயுள்ளமோட நீங்கள் மற்றவர்களை நடத்த வேண்டும். அதுக்கு பேர் தான் ஹை ஃப்ரீக்குவன்சி லெவல். அப்போ நான் என்ன பண்ணணும்? ஸ்ரீமத் படி நடக்கணும், பாபாவுக்கு பிடிச்ச மாதிரி நடக்கணும். சரிங்களா? இங்கே பாருங்கள், உங்ககிட்ட இருக்கக்கூடிய விஷயம் அவங்கக்கிட்ட இருக்காது, அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய விஷயம் உங்ககிட்ட இருக்காது. ஸோ எல்லாருமே ஈக்குவல் தான். எல்லாருக்கும் ஏதோ ஒரு வகையில் டெஸ்ட்டு வந்துட்டே தான் இருக்கும். இங்கே யாருமே வந்து பாபா அவ்வளோ சீக்கிரம் டெஸ்ட்டு வைக்காமல் விடமாட்டார். எல்லாருக்கும் மாயாவோட அடி கிடைக்கும். எல்லாரும் மாயாக்கிட்ட அடி வாங்கிட்டு தான் இருக்கோம். Including sisters sisters including brothers, even surrender. இப்போ சிஸ்டர் சிவானி உடம்புல இருக்காங்கன்னா அவங்களும் என்ன கர்மாந்தீத் ஆகலை, அவங்களுக்கும் ஏதோ ஒரு பலவீனம் இருக்குது, அவங்களே அதை சொல்லியிருக்காங்க பேட்டியில், I get very angry அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? எல்லாருமே பலவீனம் உள்ள இருக்குது, எல்லாருமே நல்லவங்க. ஏஞ்சல் உள்ள பிசாசும் இருக்குது, ஏஞ்சலும் இருக்குது. நீ ஏஞ்சலை பார்த்துட்டு போ, பிசாசை கண்டுக்காத. உன் வேலை பிசாசை சாவடிக்கணும். உனக்குள்ளே இருக்க பிசாசை சாவடி, மற்றவங்களுக்குள்ளே இருக்கிற பிசாசையும் சாவடி. சேலஞ்சாக எடுத்துக்கோ. நீ அம்மனா இருக்கிற குழந்தாய், நீ வந்து போர்க்காலத்தில் இருக்கிற குழந்தையே. எப்போ பாரு லார்ட் சிவா அப்படின்னு சொல்லுவாங்களே பக்தியில், அது காட் சிவா இல்லையா? அவங்க அப்படி சொல்லுவாங்க. காட் சிவா மடியில் பார்வதி சும்மா ரொமான்ஸ் மட்டும் பண்ணிட்டு இருப்பாங்களா? அம்மன் போர்க்களத்தில் போய் ஆயுதத்தை எடுத்து சண்டை போடுவாங்க. உனக்கு டெஸ்ட் பேப்பர் வருதுன்னா நீ சண்டை போர்க்களத்தில் இருக்கிற மாயாக்கும் உனக்கும் தான் குழந்தை சண்டை, மனிதனுக்கும் உனக்கும் கிடையாது. ஒருத்தவங்க மேலே உனக்கு காமம் வருதா, அகங்காரம் வருதா, போட்டி வருதா, புரிஞ்சுக்கோ, உனக்கும் மாயாவுக்கும் தான் சண்டை. அந்த காமம் வர குழந்தைங்களுக்கோ இல்லை அகங்காரம் ஏற்படுத்த குழந்தைங்களுக்கோ கிடையாது. அந்த போர்க்களத்தில் பாபா உன் இதயத்தில் அந்த சுடுகாட்டில் உனக்கு முன்னாடி மாயா தான் நிற்கிறான். அவன் பயன்படுத்தக்கூடிய ஆயுதம் தான் மனிதர்கள், சூழ்நிலைகள், பேராசை, பற்று, பொறாமை, பணபலம், இயற்கை எல்லாத்தையும் வச்சு சண்டைக்கு வாடான்னு கூப்பிடுவான், வரண்டான்னு போகணும். அவங்க தான் அம்மன். சரிங்களா? சண்டை எனக்கும் மாயாக்கும், மனிதர்கள் அந்த இடத்துல இருக்க மாட்டாங்க.
சரிங்களா? ஒரு புருஷன் ஒரு பொண்டாட்டி அடிக்கும் போது உள்ளே கூட்டிகிட்டு போய் கதவை சாத்திட்டு அடிப்பாங்க சில பேர். அந்த மாதிரி மாயா யாருமே இல்லாத ஒரு தனி காட்டை தான் உங்ககிட்ட சண்டையே போடும். நல்லா யோசிச்சிருக்கீங்களா? உங்களுக்கு காமம் வரும்போதோ இல்லை அகங்காரம் வரும்போதோ நீங்கள் தனிமையாக ஃபீல் பண்ணுவீங்க. Never underestimate your power. நீ தனியாக இல்லை, மாயா கூட தான் இருக்க. நீ எப்போ தனியாக இருக்க முடியும்? ஒன்றா மாயா கூட இருப்போம், இல்லைன்னா பாபா கூட இருப்போம். தனியாகவே இல்லை குழந்த, மாயா கூட இருக்க. சண்டைக்கு வான் கூப்பிடுறான், ஜெயிச்சு. யார யார உன் நீ நேசித்த உறவு, நீ பல ஜென்மமாக ஆசைப்பட்ட உறவு இன்னைக்கு உனக்கு எதிராக மாறிடுச்சு. உன்னோட ஹஸ்பண்டே இன்னைக்கு உன்னை எதிராக மாறிட்ட மாதிரி சுச்சுவேஷன். சரண்டர் சிஸ்டர் சொல்கிறீங்க, உங்கள் சரண்டர் சிஸ்டரோ இல்லை எங்கள் சொல்கிற ஒரு பேச்சுக்கு திட்டுறாங்க, கோவமாக இருக்கா, அழுக வருது. உன் ஹஸ்பண்ட் அவங்க பக்கத்து வீட்டு பொண்ணோ பக்கத்து ஊர் பொண்ணோ பாபா குழந்தை, உன் வீட்டு தங்கச்சி, உயிராக நேசித்த உறவு மாயா பிரிச்சிட்டான் முட்டாள் குழந்தைங்களேன்னு பாபா சொல்கிறார். நீ சந்தோஷமாக நேர்மையாக இருந்த உன்னைய இந்த அசுர சக்தி மாயை தான் உங்கள் ரெண்டு பேரையும் பிரிச்சது. சண்டை ரெண்டு பேருக்கும் கிடையாது. ஸோ யோசிக்கணும், நல்லா யோசித்து யோக பலத்தை வச்சு மாயாவை க்ளீன் பண்ணும்போது இதே உறவு சத்தியுகத்தில் நம்ம கூட வரும். ஸோ நமக்கு ஈக்குவலாக முயற்சி பண்ணால் குழந்தையாகவும், லோவாக முயற்சி பண்ணால் பிரஜையாகவும், அன்பான பிரஜையாகவும் வருவான். நல்லா சந்தோஷமாக இருங்க, சரிங்களா? ரெண்டாவது விஷயம், நம்ம யார் இன்னைக்கு மூஞ்சிலே முழிக்கூடாதுன்னு நினைக்கிறோமோ அவங்க தான் பாபா காட்சி போட்டு நாளைக்கு காமிப்பார் இவன் யாருன்னு. அழுகுவோம், துடிப்போம். நான் நேசித்த உறவை தான் இன்றைக்கி வேண்டான்னு சொன்னேன். ஸோ அதனால் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, யாருக்கிட்டேயுமே ரொம்ப அட்டாச்மெண்ட்டாக போகாதீங்க. ஸோ டிட்டாச்மெண்ட்டாக வேணாம், சரிங்களா? டிட்டாச்மெண்ட் இருக்கணும், ப்ளஸ் லவ் அதில் இருக்கணும். You have to understand, with attachment love தான் துக்கம், டிட்டாச்மெண்ட் லவ் துக்கமே கிடையாது. பற்றற்ற அன்பு, இறைவன் மேலே பற்றாவை, பற்றற்ற அன்பு எல்லார்கிட்டையும் நேசி, எல்லாரையும் சமமாக ஈக்குவல் பண்ணு, யாரையும் உயர்ந்தவங்க தாழ்ந்தவங்க நினைக்காதன்றார் பாபா, சரிங்களா? எல்லாருமே நமக்கு வேணும். எல்லா குழந்தைங்களையும் நேசி, எல்லாரையும் அன்போடு நேசி. அன்பு அன்பு, give the love to all the people in the world, even for your enemies. Then you are the Durga Devi Mahakali. You should not have that name I am Mahakali. If you want the Maya, Baba will give the title. Those who are giving obstacles in your life and destroying your peace, you have to forgive them and give love to that specific soul. நீ வந்து அந்த குழந்தைய மன்னிச்சு அன்பை தான், நீ தான் மகாகாளி. நான் எல்லாரும் என்கிட்ட அன்பாக இருக்காங்கன்னா நோ குழந்தை, இங்கே டெஸ்ட்டு நடந்துட்டுருக்கு, இங்கே போர்க்களத்தில் இருக்க நீ மறக்காதன்றாரு பாபா. ஏப்பா எல்லாருமே என்கிட்ட அன்பாக நடக்கிறாங்கன்னா அவங்களுக்கு அன்பு கொடுக்கறது இங்கே நாராயணன் பதவி பாபா போடுவாரா? உனக்கு துரோகம் நினைச்சி உன்னைய டார்ச்சர் பண்ணக்கூடிய ஆத்மாவும் சர்டிஃபிகேட் கொடுக்கணும். இவங்க தான் என் தாயாக வரணும், இல்லை பிரஜையாக இருந்தால் இவங்க தான் என் ராஜா. Then you get one nought eight. அவமானங்கள் துரோகங்கள் சுற்றி நடக்கும். அதே டைமில் உனக்கு பெயர் புகழும் பாபா டெஸ்ட்டு வைப்பார். யூஷு ரெண்டுத்தையும் உள்ளே வச்சுக்காத, எல்லாம் பாபாட்ட கொடுத்துரு. உங்கள் ஒருத்தவனை தே கேவலமாக திட்டுவாங்க, கேவலமாக திட்டுவாங்க ஒரு சோல். இன்னொரு சோல் உன்னை புகழ்ந்து புகழ்ந்து தள்ளி நீ தான் என் உலகன்னு வரும். Maybe it non P K on B P K non P K. இங்கே பாரு, உன்னை திட்டுறாங்க, உள்ளே எடுத்துக்காத, பாபாட்ட கொடுத்துரு, இந்தா நீ வச்சுக்கோ, எனக்கு பாபா நீ தான் வேணும், பட் நான் எல்லார்ட்டையும் அன்பாக பழகுவேன், அவ்வளோதான். ஏ உன்னை புகழ்றாங்க, வா வாவெல்லாம் கிடையாது, வவ்வை தூக்கி பாபாட்ட கொடு குழந்தைன்றாரு பாபா. அவரே தான் சொல்கிறாரு, என்கிட்ட நீ கொடுன்றாரு. வவ்வு வேணாம், அவமானம் எல்லாம் பாபாட்ட கொடு, நீ ஃப்ரீயா இரு. இங்கே பாரு, என்னை புகழ்றவங்கிட்டையும் நான் அன்பாக தான் இருப்பேன், என்னை இகழ்றவங்கிட்டையும் நான் அன்பாக தான் இருப்பேன். நீ நல்லாவே இருக்கக்கூடாது ஒருத்தன் நினைப்பான் பாரு, அவன்கிட்டையும் நான் அன்பாக தான் இருப்பேன். அப்படி இருந்துட்டிங்கன்னா வரும் பாருங்க யோகா, சும்மா அப்படி யோகா வரும். அப்படி உட்கார்ந்தாலே யோகா வரும், அப்படி நின்னாலே யோகா வரும், அப்படியே அதீந்திரிய சுகத்தில் அப்படியே மிதந்துட்டே இருப்பேன். பட் அதை விட்டுண்டு உன்னை புகழக்கூடிய ஆத்மா வாவுன்னு ஸ்வீகாரம் பண்ணிட்டு திட்டக்கூடிய ஆத்மாவை அழுதுட்டு இருந்தால் யோகாவே வராது. இங்கே மெயின் எனக்கு யோகா வரணும், அதீந்திரிய சுகம் கிடைக்கணும், அதுக்காக வைக்கக்கூடிய டெஸ்ட்டு தான் துரோகம், அவமானம், கோபம், பழி வாங்கல், காமம், பற்று, பேராசை, அகங்காரம். புரிஞ்சுதாப்பா? ஒவ்வொரு மாயாவையும் ஜெயிக்கும் போது உனக்கு ஒரு கிஃப்ட்டு காத்துட்ருக்கு. அது என்ன கிஃப்ட்டுன்னா அதீந்திரிய சுகம், ஆன்மீக போதை, பாபாவின் நெருக்கம். நான் இதுக்கு தான் இங்கே வந்தேன், இங்கே மனிதர்களோட வாழக்கூடிய வாழ்க்கையை நான் துவாபர யுகத்தில் வாழ போகிறேங்கிற அந்த ஞானமும் இருந்தால் you will be satisfied in your Brahmin life, because you lived every life in the life span of sixty three birth. செம்மையாக இருக்குது ஞானம். டுவெண்ட்டி த்ரீ மினிட்ஸ் ஆயிடுச்சு. நானாக பேசினேன்னு எனக்கே தெரியல. அந்த கடைசி நான் ரொம்ப ஓவர் ஹைப் ஆகிட்டேன். ஸோ யாராவது என்னடா இப்படி பேசுகிறா அப்படின்னு யாரும் நினைக்காதீங்க. சத்தியமாக நான் வேணும்னு பேசல. ஏன்னா ஒரு சில பேருக்கு இப்படி ஹைப்பாக பேசினா பிடிக்காது, I know that. நான் வந்து சத்தியமாக சொல்கிறேன், கடைசி பத்து நிமிஷம் நான் பேசினாலும் எனக்கே தெரியல, ஒரு மாதிரி பேசிட்டேன். ஸோ இது பிடிச்சிருந்தா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஹோப்போனோ மெடிடேஷனை பற்றி நான் நாளைக்கு வந்து போடுறேன், சூப்பராக இருக்கும், அதை நம்ம எல்லாம் ஃபாலோ பண்ணலாம். சரிப்பா, ஓம் சாந்தி. Thank you Baba.